நாம் எதிர்பாராத நேரத்தில் திடீரென்று சில விஷயங்கள் இணையத்தில் வைரலாகும். அப்படி சமீபத்தில் இன்டர்வியூ மூலமாக ட்ரெண்டாகி வந்தவர் தான் நடிகை கிரிஜா. நேர்காணலில் கலந்து கொண்டு பேசிய நடிகை கிரிஜாவின் புகைப்படங்கள் இணையத்தில் வைரலானது. இந்த நிலையில் நெட்டிசன்கள் மத்தியில் படு வைரலாகி வருகின்ற மராட்டி மொழியில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்த மனனி படத்தின் மூலமாக சினிமாவில் அறிமுகமானவர் நடிகை கிரிஜா. தொடர்ந்து மராத்தி மொழியில் திரைப்படங்களில் நடித்து வரும் இவர் அவ்வப்போது ஹிந்தியிலும் தலை காட்டி வருகின்றார். இந்த ஆண்டு இவர் நடிப்பில் வெளியான இன்ஸ்பெக்டர் சிரா படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. வெள்ளித்திரையில் மட்டுமின்றி சின்ன திரையிலும் இவர் கலக்கியிருக்கின்றார். இந்திய அளவில் புகழ் பெற்ற சிஐடி சீரியலிலும் நடித்திருக்கின்றார். மேலும் lady special, modern love Mumbai போன்றவற்றிலும் நடித்திருக்கின்றார். நடிகை கிரிஜா கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சுக்ரு ஹொட்பொலே என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு அழகான மகன் இருக்கின்றார். தெரபி ஷெரபி என்கின்ற வெப் தொடரில் நடிகர் குல்ஷனுடன் ஒரு நெருக்கமான காட்சியில் நடித்த அனுபவத்தை பற்றி நடிகை கிரிஜா மனம் திறந்து பேசியிருக்கின்றார். அவர் பேசுகையில், காட்சிக்கு முன் நீங்கள் எவ்வளவு திட்டமிட்டாலும் ஒரு மில்லிகிராம் அளவு கூட அசௌகரியத்தை உணர வைக்காதவர்கள் மிக குறைவுதான். குல்ஷனும் அவர்களில் ஒருவர். படப்பிடிப்பின் போது பதினாறு அல்லது பதினேழு முறையாவது நீங்கள் ஓகேவா ஓகேவா என்று கேட்பார். அந்த அக்கறை மற்றும் மரியாதை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது என்று கூறியிருக்கின்றார். கன்னட சினிமா நடிகர் குல்ஷன் தேவையா சமீபத்தில் வெளிவந்த மாபெரும் வெற்றி பெற்ற காந்தாரா சாப்டர் ஒன் படத்தில் வில்லனாக நடித்து பட்டையை கிளப்பியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.